விருச்சிகம். விருச்சிகராசிக்காரர்களுக்கும் ஒரு பொன்னான வாரம்னு சொல்லிடுவேன். எட்டாம் இடம் இப்போது ரொம்ப சுபத்துவமாக இருக்கிறது. எட்டாம் இடத்துல சூரியன், புதன், சுக்கிரன் மூணு பேரும் இருப்பது மிகப்பெரிய யோக அமைப்பு. தொழிலில் எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு. இந்த பாருங்க, உழைக்கிறவங்க எல்லாருமே அப்படியே பெரிய அளவில் முன்னேறுறவங்க இல்லை. இந்த உழைக்கிறவங்களாக இருந்தாலும் கூட அவர்களுக்கு ஒரு நிலையில அதிர்ஷ்டம் என்கின்ற ஒன்று இருந்தால்தான் அந்த முன்னேற்றம் வரும். அந்த முன்னேற்றம் இப்போது கண்டிப்பாக விருச்சிகராசிக்காரர்களுக்கு தேடி வரக்கூடிய அமைப்பு இப்போது இருக்கு. ராசிநாதன் ஆறாம் இடத்துல வலுவாக இருக்கிறது மிகப்பெரிய தன்மை. பாபரான ராசிநாதன் ஆறில் ஆட்சியாக இருக்க ராசியை குரு வலுத்து பார்த்து கொண்டிருக்கின்ற நிலைமையில எட்டாம் அதிபதி சுபத்துவமாக எட்டாம் வீட்டில் இருப்பதால் ஆறு எட்டு பன்னிரெண்டாம் இடங்கள் வலுத்து எதிர்பாராத நல்ல அதிர்ஷ்டங்கள் கிடைக்கக்கூடிய தன்மைகள் இப்போது உண்டு. எதிர்பாராத நட்புகள் இப்போது புதுசாக வரும். ஒரு பால்ய பருவத்தில் ஸ்கூலில் பழகின இவரை காலேஜில் படிக்கும்போது பழக்கம், இப்போ டச்சு விட்டு போச்சு அப்படின்னு ஒரு மாதிரியாக திடீர்னு ஒரு பஸ்ஸுலேயோ எதிர்லையோ ஏதோ ஒரு தற்செயலாக ஏற்கனவே தெரிந்த ஒருவரை மீண்டும் பார்த்து அவர் மூலமான நட்புகள் மூலமாக வாழ்க்கை பாதை மாறக்கூடிய அமைப்புகள் இப்போது உண்டு. இளைய பருவத்தினருக்கு காதல் வரும். ஏற்கனவே தோற்று போன காதலுக்கு பதிலாக புதிய காதல் வரும், புதிய அறிமுகங்கள் வரும். இந்த அறிமுகங்கள் எல்லாத்தையும் நீங்கள் நல்ல விதமாக வச்சுக்கக்கூடிய தன்மைகளும் இப்போது கண்டிப்பாக உண்டு. ஆகவே விருச்சிகராசிக்காரர்களுக்கு ஏற்றம் மிகுந்த நல்ல வாரமாகவே இந்த வாரம் இருக்கும். இதில் சாதகமற்ற தன்மைகள் அப்படின்னா தெரியாத்தனமாக கடன் வாங்குற ஆசை வரும். காரை வச்சு பைக்கை விட்டுட்டு காரை வாங்கலாம் அப்படின்ற மாதிரியான எண்ணம், அல்லது இருக்கிற பைக்கை வச்சுட்டு வேற புது பைக்கு வாங்கணுன்ற எண்ணங்கள்லாம் அந்த மாதிரி ஒரு பொருள் தேவையற்ற ஒரு பொருள், நல்லா இருக்கிற ஒரு பொருளை மாற்றிட்டு புதுசாக ஒன்று வாங்கலான்ற எண்ணங்கள் இப்போது விருச்சிகராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் வரும். தேவையில்லை, இந்த வாரம் வாங்காதீங்க, ஒத்தி போடுங்க. ஏன்னா எட்டாம் இடத்துல புதன் இருக்கும்போது ஏதாவது ஒன்றில் பணத்தை காலி பண்ணுறதுக்கான விஷயங்களை செய்வார். அப்போ ஒரு லக்ஸரியஸான ஒரு விஷயத்தை எப்போது இந்த வாரம் ஆசைப்படுவீங்க. ஏங்க எனக்கு அந்த தகுதி இல்லையா அப்படின்னு நீங்கள் கேட்டீங்கன்னாலும் சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா ராசிநாதன் ஆறில் இருக்கும்போது தகாத விஷயங்களில் போய் பணத்தை செலவு பண்ண வைக்கக்கூடிய தன்மைகள் அந்த ஆறாம் இடத்திற்கு உண்டு. ஆகவே ஏதேனும் ஒரு தீய வழியில பணத்தை செலவு பண்ணுவதற்கான அமைப்புகள் உண்டு. தீய நண்பர்களோடு ஏதேனும் ஒரு நிலையில பணம் போகும். ஆகவே பண விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. எதிர்பாராத ஒரு பயணம் ஒன்று உண்டு இந்த வாரத்துல. ஒரு சின்ன ஒரு நூறு கிலோமீட்டர் அவரவருடைய தசாபுக்தி அமைப்புகளுக்கு ஏற்ப ஒரு சிறிய பயணம், வடக்கு நோக்கிய பயணம். ராகு உங்களுக்கு சாதகமான இடத்துல தான் இருக்கிறார். ஐந்தாம் இடம்ன்றது ஓரளவுக்கு அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடிய இடம்தான். அப்போ வடக்கு நோக்கிய பயணம், உள்நாடு உள்நாட்டில் வடக்கு நோக்கிய பயணம், வெளிநாடாக இருந்தால் மேற்கு நோக்கிய பயணம் போன்ற ஒரு பயணத்தின் மூலமாக இப்போது விருச்சிகராசிக்காரர்களுக்கு பணம் வரக்கூடிய சூழல், அல்லது நிம்மதியோ வேலை போன்ற அமைப்புகளோ. ஒரு வேலை இங்கே இருக்கிற வேலையை விட்டுட்டு அங்கே போய் வேலை பார்க்கணும், இன்டர்வியூ போகணும், போகிற இன்டர்வியூ இந்த வா இந்த வாரம் சக்ஸஸ் ஆகும். அந்த பயணத்தில் ஒருத்தரை சந்திப்பீங்க, அது கொஞ்சம் உங்களுக்கு ஒரு விதமான நல்ல நட்புத்தன்மை. இந்த இப்போது இந்த வாரத்தில் அறிமுகமாகக்கூடிய ஒருவர் உறவாகவோ நட்பாகவோ நீண்ட காலம் வரக்கூடிய அமைப்புகள் எல்லாம் உண்டு. ஏழாம் இடம் மிகுந்த சுபத்துவமாக இருக்கிறது. இளைஞர்களுக்கு ஒரு திருவாரமாக இது இருக்கும். காதல் வரக்கூடிய வாரம், காதல் நிறைவேறக்கூடிய வாரம், கணவன் மனைவியாக மாறக்கூடிய வாரம், நட்புகள் உறவுகள் எல்லாம் கை கொடுக்கக்கூடிய நல்ல வாரமாக அமைந்திருக்கிறது. விருச்சிகராசிக்காரர்கள் அனைவருக்குமே இந்த ஜூன் மாதம் பத்தாம் தேதியிலிருந்து பதினாறாம் பதினாறாம் தேதி வரைக்குமான இந்த வாரத்தில் ஏழு நாட்களுமே பார்த்தீங்கன்னா விருச்சிகராசிக்காரர்களுக்கு அப்படி ஒன்றும் ஒன்பது பத்து பதினொன்று என்க சந்திரனுடைய இயக்கத்தை வச்சு தான் வாரத்தை சொல்கிறோம். ஒன்பதாம் இடத்துல பாக்கியஸ்தானத்துல ஆரம்பத்துல சந்திரன் இருக்கிறார். அதற்கடுத்து பத்தாம் இடத்திற்கு வருகிறார். அதனை அடுத்து பதினோராம் இடத்துல குருவின் பார்வையில் வர்றார். அதனால தொழில் முன்னேற்றம், வேலை அமைப்புள்ள முன்னேற்றம், இதுவரைக்கும் தடைக்கல்லாக இருந்த அத்தனை அமைப்பும் எதை சக்சஸ் பண்ண முடியலன்னு நினச்சிங்களோ அதெல்லாம் சக்சஸ் பண்ணக்கூடிய மனசு புத்துணர்ச்சியாக தைரியமாக இருக்கக்கூடிய நல்ல வாரம் விருச்சிகராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இந்த வாரம்.